கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்தை காண செய்த தேவனுக்கு கோடா கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறேன். மகிமையானவர் மகிமையான காரியங்களை செய்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இயேசு அன்பானவர் ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த மாதத்திலும் தேவன் நமக்கு வெளிப்படுத்தின வார்த்தை மகிமைப்படுத்துவேன், நான் உன்னை மகிமைப்படுத்துவேன், உன்னிலே மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நாம் எடுத்து வாசிப்போம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நீ என் தாசன், நான் உன்னிலே மகிமைப்படுவேன் என்று வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய தாசர்களாய் தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறபடியினாலே அப்படிப்பட்டவர்கள் மூலமாக தேவன் மகிமைப்படுகிறவராய் இருக்கிறார். நிச்சயமா இந்த மாதத்திலே உங்கள் மூலமாய் அவர் மகிமைப்படுவார். ஆகவே அப்படிப்பட்ட மகிமையான தேவன் மகிமையான காரியங்களை நம் மூலமாய் செய்து அதன் மூலமாக அவர் மகிமைப்பட வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனுடைய மகிமை என்பது என்ன? அவர் எப்படி மகிமையான காரியங்களை செய்தார், நம் மூலமாய் எப்படி மகிமைப்படுவார் என்றெல்லாம் நாம் தியானிக்கலாம். தொடர்ந்து நாம் வாசிக்கும் போது முதலாவதாக தேவனுடைய மகிமை என்றால் என்ன என்று நாம் பார்க்கும்போது, மகிமை என்பது பிரசனம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒருவருடைய புகழ், அவருடைய குணநலம், அவரை குறித்து அவர் குறித்ததான பெருமைகள், அவரை குறித்ததான மதிப்பு, இவைகள் எல்லாம் சொல்லுவதாகும். கடவுளுடைய குணநலம், அவருடைய பிரசனம் என்று நாம் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட தே மகிமை பொறிந்த தேவனாகிய கர்த்தரையே நாம் ஆராதிக்கிறோம். அந்த திரியேக தேவனுடைய மகிமை எப்படி வெளிப்பட்டது இந்த ஜனங்களுக்கு என்று நாம் அறிந்து கொள்ளலாம். முதலாவதாக தேவன் தம்முடைய மகிமையை ஜனங்களுக்கு வெளிப்படுத்தினார். இரண்டாவதாக அந்த மகிமையினாலே அவர்களோடு கூட கடந்து சென்றார் என்பதை நாம் பார்க்கலாம். முதலாவதாக மோசே தேவனுடைய மகிமையை காண விரும்பினார். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அப்பொழுது அவன், உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்றான். ஆம் பிரியமானவர்களே, தேவனோடு ஒரு நண்பனை போல முகமுகமாய் பேசுகிறதான ஒரு அனுபவத்திலே மோசே காணப்பட்டார். அப்பொழுதுதான் தேவனிடம் உம்முடைய மகிமையை நான் காண வேண்டும் என்று விரும்புகிற என்று தேவனிடத்தில் கேட்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய மகிமையை இழந்து போனார்கள். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானோம் என்று. ஆதி முதலே பாவம் செய்தபடியினாலே தேவனுடைய மகிமை இழந்து புறம்பே தள்ளப்பட்ட ஜனங்களை நாம் காணப்படும் போது பிசாசினிடமும் மனிதர்களிடம் நாம் சிறைப்பட்டு போகிற சூழ்நிலை நிச்சயமாக வரும். அப்படி இஸ்ரவேல் ஜனங்களும் தேவனை விட்டு விலகி போனதுனாலே அவர்கள் எகிப்திலே அடிமைகளானார்கள். அப் ஒரு நாள் அவர் நானூத்தி முப்பது வருடம் அவர்கள் அடிமைகளாய் இருக்கும்போது அவர்களுடைய அழுகை கூக்குரலை தேவன் ஒரு நாளிலே கேட்டு மோசேயை கொண்டு விடுவிக்க அவர் நினைத்தார். எனவே வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான மோசேவை ஓரேப் என்னும் ஒரு மலையிலே அங்கே ஒரு முட்செடி நடுவிலிருந்து அக்கினியின் நடுவிலே இருந்து தேவன் மோசேயோடு கூட பேசினார். அவர் பயந்து அதை பார்க்கும்போது முட்செடியை தீ பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது சாம்பலாகாமல் பச்சையாக அப்படியாக இருப்பதை குறித்து அவர் ஆச்சரியப்பட்டார். அப்பொழுதுதான் தேவன் தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தி அதன் மூலமாக மோசேவோடு பேசினார். நீ பார்வோனிடம் போய் பேசி என்னுடைய ஜனங்களை விடுதலை செய்து நீ கொண்டு வர வேண்டும் என்பதான காரியங்கள் எல்லாவற்றையும் அவருக்கு போதித்தார். அதன் பிறகு மோசே அப்படியே செய்து ஜனங்களை அங்கிருந்து வழி நடத்தி கொண்டு வரும்போது செங்கடலை இரண்டாக பிளந்து தரை வழியாக நடத்தி கொண்டு அப்படிப்பட்ட மருமையான காரியங்களை கர்த்தர் செய்து அந்த ஜனங்களை நடத்தி வந்தார். ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்த அந்த கானான் தேசத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்பதே தேவனுடைய நோக்கமாய் இருந்தது. அப்படி அவர்கள் வனாந்தர வழியே போகும்போது ஆங்காங்கே சிறு கூடாரங்களை அமைத்து டென்ட் போட்டு அங்கே அவர்கள் தங்கி இருந்தார்கள். அதன் பிறகு மீண்டுமாய் அவர்கள் நடந்து போவார்கள். அப்படி ஒரு நாள் இருக்கும்போது அங்கே பாளையத்துக்கு புறம்பாக ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை அமைத்து தேவனோடு கூட அங்கே மோசே பேசி வந்தார். அப்பொழுது அந்த கூடாரத்திலே தேவன் பே தேவனோடு பேசுவதற்காக மோசே அங்கே செல்லும் போது அந்த ஆசரிப்பு கூடாரத்தை தேவனுடைய மகிமை நிரப்பினது. அந்த மேகம் அப்படியே மூடினது. மேகத்தின் நடுவிலிருந்து தேவன் அவரோடு கூட பேசினார். அப்படி பேசும்போது ஒரு நாள் மோசே, உம்முடைய மகிமை எனக்கு காண்பித்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி விரும்பி கேட்டான். ஏனென்றால் அவன் தேவனோடு கூட நண்பனாக சிநேகிதனாக இருந்து அனுதினமும் பேசி வந்தார். அப்படிப்பட்ட தேவன் இவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக என்னை நீ ஆய என்னோடு கூட வந்து அவன் என்னுடைய தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லும்போது, நீ அதிகாலையிலே ஆயத்தமாகி சீனாய் மலைக்கு மலையின் மேலே நீ ஏறி வர வேண்டும். அங்கே வந்து என்னுடைய தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கும் போது நான் என்னுடைய மகிமையை உனக்கு வெளிப்படுத்துவேன். என்னை முழுவதுமாய் நீ காண முடியாது. ஏனென்றால் அதை பார்க்கிறவர்கள் நீ உயிரோடு கூட இரு, என்னை பார்க்கிற என் முகத்தை பார்க்கிறவர் பார்த்தால் நீ உயிரோடு கூட இருக்க முடியாது. ஆகவே அந்த மலையிலே உன்னோடு கூட பேசிவிட்டு நான் கடந்து போகும்போது உன்னை ஒரு கன்மலையின் வெடிப்பிலே வைத்து என் கரத்தினாலே மூடிக்கொள்ளுவேன். நான் போகும்போது என்னுடைய பின் பின்பக்கத்தை நீ பார்க்க முடியும் என்பதாக தேவன் அவனுக்கு பேசினார்.
தேவன் தேவன் அவர்களுக்கு பேசினார். அப்பொழுது தேவன் சொன்னார், நீ அப்படி அந்த மலைக்கு கடந்து வரும்போது அந்த மலையின் அடிவாரத்திலே ஒரு மிருகமோ மனிதனோ இருக்கக்கூடாது, எல்லாவற்றையும் அப்புறப்படுத்த வேண்டும். நீ மற்றும் பரிசுத்தமாகி படுத்தி பரிசுத்தப்படுத்தி கொண்டு சீனாய் மலையிலே ஏறி வர வேண்டும் என்று தேவன் அவர்களுக்கு கட்டளையிட்டு இருந்தார். ஏனென்றால் பிதாவாகிய தேவன் அவர் சர்வ வல்லமையுள்ளவராய் இருக்கிறபடினாலே அவருடைய பிரசன்ன மகிமை என்பது பயங்கரமாய் இருந்தது. அது ஒருவரும் காணக்கூடாதாய் இருந்தது. தேவனுக்கு சித்தமானவர்களை மாத்திரம்தான் அவர் சந்தித்து அப்பொழுது பேசி கொண்டு வந்தார் வந்தார். ஆம் பிரியமானவர்களே, அப்படியே மோசே அங்கே சென்று தேவனுடைய மகிமையை காண்பி தேவனுடைய மகிமையை கண்டு கொண்டார். தேவனிடம் பேசிவிட்டு அவர் கொடுத்த அந்த பத்து கற்பனைகளை வாங்கி கொண்டு அவர் மலையை விட்டு இறங்கி ஜனங்களை சந்திக்க வரும்போது அவர் முகம் பிரகாசித்திருந்ததை அவர் அதிய அறியாதிருந்தார். அந்த முகத்தை பார்க்க ஜனங்கள் மிகவும் பயந்தார்கள். ஆகவே தன் முகத்திலே அவர் முக்காடை போட்டுக்கொண்டு அவர் பேசுவதாக அந்த இடத்திலே காணப்பட்டது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கும் போது, தேவனுடைய ஊழியத்தை செய்யும் போது அவருடைய தெய்வீக பிரசன்னம் நம்முடைய முகத்தை பிரகாசிக்க செய்ததை நாம் காண முடியும். ஆமேன். பிரியமானவர்களே, என்னுடைய ஊழியத்திலே கூட கர்த்தர் அப்படிப்பட்ட அனுபவத்தை எனக்கு தந்திருக்கிறார். ஒரு சில நேரங்களிலே என்னை அநேகர் கேட்டு கேட்டு இவ்வாறு ஒரு சில நேரங்களிலே என்னை அநேகர் இவ்வாறு கேட்பதுண்டு, என்ன இன்னைக்கு திடீர்னு பிரைட்டா தெரிகிற, பார்லர் போயிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்பொழுது நான் சிரித்து கொண்டே, இல்லை, இப்பொழுதுதான் ஒரு ஜபக்கூட்டத்தை முடித்து விட்டு இந்த ஊழியம் செய்து விட்டு வந்தேன், ஜபத்தை முடித்து விட்டு வந்தேன் என்றெல்லாம் நான் சொல்லி இருக்கிறேன். ஏனென்றால் நான் கருப்பாக இரு கருப்பாக இருக்கிறேன். ஆனால் திடீரென்று உன் முகம் என்ன வெள்ளையா தெரியுது, பிரைட்டா தெரியுது அப்படின்ற மாதிரி அவங்க கிண்டலா என்ன கேட்பாங்க. உண்மையாகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் ஊழியத்தை முடித்து விட்டு வந்தேன் என்று சொல்லும்போது, ஓ, இதுதான் தேவனுடைய பிரசன்னமோ, இதுதான் தேவனுடைய மகிமையோ, உன் முகத்திலே அந்த தெய்வீக கலை தெரிகிறது என்றெல்லாம் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். இது தேவனுடைய நாம மகிமைக்கென்று நான் சாட்சியாக அதை அறிவிக்கிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எப்படிப்பட்ட அழகுள்ளவர்களாய் இருந்தாலும் தேவனுடைய அழகு என்ற அந்த மகிமை நம்மிடத்திலே விளங்க வேண்டும் என்றால் நாம் தேவனுடைய சமூகத்தில் அதிகமாக நேரம் செலவழிப்பவர்களாகவும் அவருடைய ஊழியங்களை செய்கிறவர்களாகவும் இருக்கும்போது நிச்சயமாய் அது நம் மூலமாய் வெளிப்படும். இரண்டாவதாக, தேவனுடைய மகிமையானது மேகஸ்தம்பமாக, அக்கினி ஸ்தம்பமாக இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட நடந்து சென்றார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். மோசே ஒரு நாள் தேவனிடம் கேட்கிறார், நீங்கள் என்னோடு கூட வந்தாதான் நாங்க இங்கிருந்து கடந்து போவோம், இல்லைன்னா போக மாட்டோம், நாங்க அந்த டென்ட்டிலே அந்த கூடாரத்திலே அங்கே அமர்ந்து விடுவோம் என்பதாக அவர் தேவனிடம் அடம் பிடிக்கிறார். இதை ஏற்றுக்கொண்ட தேவனும் உடனே மேக ஸ்தம்பமாக அவர்களோடு கூட அவர் நடந்து சென்றார் என்று நாம் வேதத்திலே வாசித்து அறிந்து கொள்ள முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இவர்கள் அவர்கள் நடந்து செல்லும் போது இவர்களை அந்த மேகம் அப்படியே மூடிக்கொண்டு செல்லுமாம். அந்த மேகம் எங்கே நிற்கிறதோ அங்கே இவர்கள் அமர்ந்து டென்ட்டை போட்டு திரும்பவும் ரெஸ்ட் எடுத்துட்டு அதற்கப்புறமாக அந்த மேகம் புறப்பட செல்லும் போது இவர்களும் புறப்பட்டு செல்லுவார்களாம். இப்படியே நாற்பது வருடங்களாக இரவும் பகலும் தேவன் அவர்களை பாதுகாத்து வழி நடத்திருக்கிறார். ஏனென்றால் வனாந்தரத்திலே அதிகமான பகல் வெயில் காலங்களிலே உஷ்ணம் இருக்கும் இல்லையா? இந்த உஷ்ணத்தை பாதுகாக்கும்படி கர்த்தர் அவர்களை மேகஸ்தம்பமாகவும், இரவிலே அந்த விலங்குகளுக்கு மத்தியிலே வெளிச்சமில்லாத சூழ்நிலை மத்தியிலே அவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் ஒரு அக்கினி மயமாக வெளிச்சமாக தேவன் அவர்களுக்கு முன்பாக நடந்து சென்றாராம். அப்படி தன்னுடைய ஜனங்களை அவர் பாதுகாத்து நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் தேவன் அதே மகிமையான காரியங்களை நம்மிடமே செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இரண்டு நாட்களுக்கு முன்பாக தேவனுடைய மகிமையை நான் உணர்ந்து அவருக்கு நன்றி செலுத்தினேன். ஏனென்றால் கடந்த வாரம் நான் இரண்டு நாட்களாக செய்யார் பகுதிக்கு கிராம ஊழியம் செய்வதற்காக புறப்பட்டு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கும் போது எனக்கு பலவீனமாய் இருந்தது. ஃபீவரும் ஸ்டொமக் பெயினும் இருப்பதனால எப்படி நான் அந்த இந்த வெயிலில் அந்த ஊர்ல போய் அந்த ஊழியத்தை செய்வதோ என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டு நான் ஜெபித்து கர்த்தருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து நான் கடந்து சென்றேன். அப்பொழுது அங்கு போய் சேர்ந்த பிறகு சபை சீட்டு போட்டதா இருந்தது. ஆனால் சுற்றி நல்ல வெளிச்சமாக காற்றோட்டமாக இருந்தபடியினாலே, மரம் செடிகளாம் இருந்தபடியினாலே கொஞ்சம் காற்று வரும். ஆனால் மத்தியானம் வெயில் தாக்குமே, ஆனால் என்னுடைய சரீரத்துல பலவீனம் இருக்கிறதே, இந்த வெயில்ல இன்னும் அதிகமாக எனக்கு பிரச்சனை உண்டாகக்கூடாதே என்றெல்லாம் நான் பயந்து இரவு ஜெபித்து விட்டு படுத்தேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மறுநாள் காலையில எழுந்த உடனே சுற்றி மாமரமெல்லாம் இருந்தது. அதை நான் பார்க்கும்போது அப்படி சில்லுன்னு ஒரு குளிர் காற்று இருந்தது. அப்பொழுது கொஞ்சம் வெயில் லைட்டா காலையில அந்த அதிகாலை வெயில் வரும் இல்லையா, அந்த வெயில தேவனுடைய பிரசன்னத்துல உட்கார்ந்து அழகா அந்த இடத்துல செபிக்கலாம், வேதத்தை தியானிக்கலாம், இன்றைக்கு ஒன்னாம் தேதிக்குள்ள மெசேஜை தியானிக்கலாம் என்று சொல்லி நான் யோசித்து கொண்டிருக்கும் போது அங்கு வெயில் வரவே இல்லை. அப்படியே நான் வேதத்தை வாசித்து விட்டு ஊழியத்தை ஊழியத்தை சென்று செய்வதற்கு சென்று விட்டோம். அப்பொழுது மத்தியான வேளையில நான் வெளியே இன்னொரு இடத்திற்கு புறப்பட்டு செல்லும் போது நான் வண்டியிலே போய் கொண்டு இருக்கும்போதுதான் நான் உணர்கிறேன் சில்லுன்னு இருக்கிறத அந்த சூழ்நிலையை. அப்பொழுதுதான் நான் நினைத்து பார்த்தேன், கர்த்தர் நான் வாசித்த இந்த வேத பகுதியிலே எனக்கு மிக மீண்டும் அதை ஞாபகப்படுத்தினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, குளிர்காலத்திலும் மழை காலத்திலும் சில்லுன்னு இருக்கிற ஒரு நல்ல கிளைமேட்டை நாம் சந்தோஷமாக அனுபவிப்பது உண்டு.
ஆனால் அந்த கால சூழ்நிலை மாறும்போது இன்றைக்கு இருக்கிறதான அந்த கோடை வெயிலிலே திடீரென்று இப்படிப்பட்ட ஒரு மேகத்தினாலே மந்தாரமாக மூடப்பட்டு நல்ல கூலான ஒரு கிளைமேட் வரும்போது நம் இருதயத்துக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கிறது அல்லவா? அப்பொழுதுதான் நான் நினைத்து கொண்டே அதை யோசித்து கொண்டு தேவனுக்கு நன்றி செலுத்தி கொண்டவளாய் நான் போய்கொண்டே இருந்தேன். இன்றைக்கு எவ்வளோ அழ இப்போ நான் வே போகும்போது இந்த வெயில்ல நான் எவ்வளோ பாதிப்பு எனக்கு வந்திருக்கும், ஆனா இவ்வளோ அழகான சில்லுன்னு ஆண்டவர் கிளைமேட்டை மாத்தினாரேன்னு சொல்லி இப்படிதானே அன்றைக்கும் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்திலே நடத்தி கொண்டு வந்திருப்பார் என்று அவருடைய அன்பை நினைத்து நான் மிகவும் நன்றி செலுத்தி கொண்டு அந்த நாளில நான் பிரயாணப்பட்டு ஊழியங்களை செய்து வர கர்த்தர் கிருபை செய்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் நம் தேவன் அப்படிப்பட்ட மகிமையான காரியங்களை செய்து அவர் நம்மை மகிமைப்படுத்த வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, மறு உலகத்திலும் தேவனுடைய மகிமையை நாம் காணப்போகிறோம். ஏனென்றால் இன்றைக்கு இந்த உலகத்திலே தேவனுக்காக நாம் செய்கிறதான வாழுகிறதான ஒவ்வொரு காரியமும் அது பரலோகத்திலே பலனை கொடுக்க போகிறதா இருக்கிறது. அப்படிப்பட்ட தேவனுடைய மகிமையை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? தொடர்ந்து அந்த மகிமையின் மூலமாக நமக்கு என்ன மகிமை கிடைக்கிறது, நம் மூலமாய் தேவன் எப்படி மகிமைப்படுவார் என்று நாம் பார்க்கும்போது, முதலாவதாக சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம், ஸ்தோத்திர பலிகிற பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று. ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் எல்லா கால சூழ்நிலைகளிலும் நாம் ஸ்தோத்திரங்களை செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். தேவனுக்கு நன்றி செலுத்தி அவரை துதித்து கொண்டே இருக்க வேண்டும். அவரை புகழ்ந்து உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்யும் போது தேவனுடைய பிரசன்னமாகிய அந்த மகிமை மூடுவதை, நம்மை நிரப்புவதை, நம்மை நடத்துவதை நாம் வாழ்க்கையிலே நாம் கண்டு உணர முடியும். இரண்டாவதாக ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமையை வேறொருவருக்கும் கொடேன், என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன் என்று தேவன் வெளிப்படுத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய மகிமையான அவருடைய புகழ்ச்சியான அந்த காரியங்களை அவர் எந்த மனிதருக்கும் எந்த விக்கிரகத்திற்கும் கொடுக்க மாட்டேன் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். ஏனென்றால் அவருடைய மகிமையை மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது தேவன் எரிச்சலுள்ளவராய் இருக்கிறார் என்பதை வேதத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆம் பிரியமான, மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி தேவன் வாழ வைக்க வேண்டும், வழி நடத்த வேண்டும் என்பதற்காக பத்து கற்பனைகளை கொடுக்கும்படி தேவன் சீனாய் மலைக்கு அவரை அழைத்த போது, மோசே சீனாய் மலையிலே தேவனை சந்திக்கும் போது அவர் அங்கே அக்கினியின் நடுவிலே கற்களிலே பத்து கற்பனைகளிலே கற்பனைகளை தேவன் எழுதி மோசேக்கு கொடுத்தார். அக்கினியின் மத்தியிலே மகிமையாய் அவனுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். அதை பெற்றுக்கொண்டு மோசே வருவதற்கு முன்பாகவே ஜனங்கள் நாற்பது நாட்களாக இவருக்காக காத்திருக்க இருந்தபோது இவர் வரவில்லை என்பதனால இவர்கள் முரட்டாட்டம் பண்ண கோபப்பட ஆரம்பித்தார்கள். உடனே இதை கண்டு ஆரோன் அவர்களுடைய பொன் உடைமைகள் எல்லாவற்றையும் வாங்கி தீயிலே போட்டு ஒரு வார்ப்பிக்கப்பட்ட ஒரு கன்றுக்குட்டியை செய்து அவர்களிடம் கொடுத்து, இதுதான் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து உங்களை கொண்டு வந்து வழி நடத்தின தெய்வம், இதை முன்பாக கொண்டு செல்லுங்கள், இதற்கு பின்பாக நாம் கடந்து செல்லலாம் என்பதாக அவர்கள் முடிவு செய்து அங்கே ஆரவாரித்து ஆர்ப்பரித்து அதை கொண்டாடினார்கள். தெய்வமாக அதை தூக்கி கொண்டு கொண்டாடினார்கள். இதை தேவன் சீனாய் மலையிலே அறிந்து கொண்டு மோசையோடு கூட ஜனங்கள் தன்னை கெடுத்து கொண்டார்கள். இங்கிருந்து புறப்படு, இந்த ஜனங்களை நான் அழிக்கப் போகிறேன் என்பதாக தேவன் கோபமாக பேசும்போது மோசே ஜனங்களுக்காக பரித பரிந்து பேசிக்கொண்டு அங்கிருந்து இறங்கி வந்து ரெண்டு கற்பனை கற்பலகைகளை உடைத்து போட்டு ஜனங்கள் அப்பா தவறு செய்த ஜனங்கள் ஒருவருக்கொருவர் குத்தி கொண்டு அங்கே மடிந்து போனதை நாம் பார்க்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, தேவன் தன்னுடைய மகிமையை ஒரு விக்கிரகத்துக்கு கொடுக்கும்போது தேவன் எரிச்சல் உள்ளவராய் இருக்கிறார். அதே போல மோ நேபுகாத்நேச்சார் பெரிய பாபிலோனை கட்டி, அந்த காலத்திலே பாபிலோன் என்பது ஒரு சாம்ராஜ்யமாக இருந்தது. அந்த பாபிலோன் கட் தான் கட்டின அந்த பாபிலோனை பார்த்து நான் கட்டின மகா பாபிலோன் என்று அந்த நேபுகாத் சொல்லு அந்த வார்த்தையை சொல்லும் போதே அவனுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை புறப்படும் போதே அவன் வாயிலே புழு புழுத்து அங்கே செத்து போனான் என்று நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, தேவனை ஆராதிப்பதற்காக அவரை மகிமைப்படுப்ப படுத்துவதற்காக பரலோகத்திலே உருவாக்கப்பட்ட ஒரு தூதனாகிய கேருப் என்ற லூசிபர் என்பவன் அங்கே தேவனுடைய மகிமையை பெற்றுக்கொண்டவனாய் இருந்தான். அப்பொழுது நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய சிங்காசனத்திலே அமருவேன், நானும் மகிமைப்படுவேன் என்று தன்னைத்தானே பெருமைப்படுத்தி கொண்டபடியினாலே இதை அறிந்த தேவன் அவனை கீழே தள்ளி போட்டார். ஆகவே அவன் மகிமை இழந்தவனாய் இந்த வான வானத்திலே விழுந்து இன்னைக்கு இந்த வான மண்டலத்திலே பிசாச கூட்டமாய் அவன் மாறி சுற்றி கொண்டிருக்கபடியினாலே இப்படிப்பட்ட மனிதர்கள், இப்படிப்பட்ட சிலைகள் உள்ளே அவனுடைய ஆவி சென்று இன்றைக்கும் தன்னை தெய்வமாக வெளிப்படுத்தி ஜனங்களை ஆராதிக்க வைத்து கொண்டு இந்த தேசத்தை தீட்டுப்பட்டு படுத்தி கொண்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உண்மையாய் தன்னை படைத்த அந்த தேவனை ஆராதனை செய்யாதபடிக்கு, அவரிடம் அன்பு காட்டாதபடிக்கு வாழ்கிறதான ஒவ்வொருவர்களையும் தேவன் இவ்வாறாக அருவருக்கிறார் என்பது நாம் வா நாம் புரிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, இன்றைக்கும் தேவனுடைய ஊழியக்காரர்கள் அநேகர், சில மனிதர்களும் நான், என்னுடைய பலம், என்னுடைய சுயம் என்று தன்னை மகிமைப்படுத்தி பேசுவதை நாம் பார்க்கிறோம். ஊழியக்காரர்கள் கூட தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறார்கள். தன்னை நான் நான் என்று பெருமைப்படுத்திக் கொண்டு அநேக ஜனங்களை அடிமைப்படுத்துகிறார்கள், மற்றவர்களை தவறாக பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட ஜனங்களையும் தேவன் நியாயம் விசாரிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய கோபத்திற்கு ஆளாவதையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆகவே இதை கேட்டுக்கொண்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் யாரா இருந்தாலும் உண்மையாக தேவன் மகிமையான அந்த தேவனை நாம் ஆராதிக்க வேண்டும். மனிதர்களையோ விக்கிரகங்களுக்கோ அந்த மகிமையை நாம் கொடுக்காமல் நாம் எச்சரிப்போடு கூட வாழும்போது அவருடைய இரக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதுல நாம் சந்தேகமே இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதி காலத்திலே பிதாவின் காலமாய் இருந்தபடினாலே பிதாவினிடத்தில் யாரும் அருகிலே அவ்வளவு சீக்கிரம் வர முடியாது, பேச முடியாது. ஏனென்றால் பிதாவினுடைய மகிமை அவ்வளோ பயங்கரமாய் இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட பிதாவுடைய மகிமையை நாம் பெற்றுக்கொள்ளும்படி, நம்மோடு கூட பேசும்படி இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அது வெளிப்படுத்தப்பட்டது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த உலகத்திலே பிறந்து நம்மோடு கூட வாழ்ந்து நமக்காக அவர் மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். திரும்பவும் அவருடைய பிள்ளைகளை அவர் பரலோகத்திற்கு அழைத்து சென்று அவரோடு கூட சிங்காசனத்திலே அமர வைத்து மற்றவர்களை நியாயம் விசாரிக்க கர்த்தர் கிருபை உள்ளவராய் இருக்கிறபடினாலே நம்மை அழைத்து கொண்டு செல்ல அவர் மீண்டும் வரப்போகிறார். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அவர் வெளிப்பட போவதை குறித்து நாம் வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரதான தூதர்களோடு கூட எக்கால சத்தத்தோடு கூட அவர் வானத்திலே இறங்கி வரும்போது மகிமை பொருந்தினவராய் அவர் இறங்கி வருவாராம். நம்மை அழைத்து கொண்டு செல்ல நிச்சயமாய் வருவேன் என்று வாக்கு கொடுக்கிறவர் நம்மை நிச்சயமாக அழைத்து செல்ல வல்லமை வர வர தேவனாய். நான்காவதாக, அதே தேவன் நம்ம நம் மூலமாக பரிசுத்த ஆவியானவராக அவருடைய மகிமையை இன்றைக்கும் நம் மூலமாய் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மறு மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம் என்று வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் மகிமைப்படுத்துகிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை மறுரூபப்படுத்தி கொண்டே இருக்கிறார். இயேசு கிறிஸ்து வரும்போது இவர்களும் மறுரூபம் அடைந்து மீண்டுமாய் நாமும் பரலோகத்திற்கு செல்லுவோம் என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினேழாவது பதினெட்டாவது வசனத்துல நாம் இவ்வாறு படிக்கிறோம். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரம் ஆமே, தேவனுடைய சுதந்திரம் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரம் ஆமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவரோடு கூட பாடுபட்டால் அப்படியாகும். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று எண்ணுகிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவனோடு கூட நாம் மீண்டும் மறுரூபப்பட்டு பரலோகத்திற்கு சென்று அவரோடு கூட ஆளுகை செய்ய போகிறதுனாலே அப்படிப்பட்ட மகிமையான காரியங்களை குறித்து நாம் யோசிக்கும் போது, இந்த காலத்தில் நாம் தேவனுக்கென்று வாழும்போது நமக்கு வருகிறதான உபத்திரவங்கள், பாடுகள் அவைகளுக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. ஏனென்றால் பெரிதான மகிமையான காரியங்கள் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்று பவுல் ரோமருக்கு அழகாக அதை ஆறுதலாக வெளிப்படுத்துகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் தேவனுடைய பக்திக்காக நாம் வாழும்போது நிச்சயமாய் பிரச்சனைகள் பலவீனங்கள் வருவதுண்டு. ஆனால் கர்த்தருடைய மகிமையை நினைத்து நாம் சகித்து வாழும்போது அந்த மகிமையான காரியங்களை தேவன் செய்து நம்மை நிச்சயமாய் மகிமைப்படுத்துவார். அடுத்து ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கி இருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் நம்மேல தங்கி இருக்கிறபடினாலே அவர் நம்மை மகிமைப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். இன்றைக்கு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளாத உலகத்தில் உள்ள அநேக ஜனங்கள் நம்முடைய ஊழியத்தையும் நம்மையும் பார்க்கும்போது அவர்கள் நம்மை நிந்திக்கலாம், அவமானமாய் பேசலாம், நம்மை துன்பப்படுத்தலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அப்படிப்பட்ட மனிதர்கள் மூலமாக அவர் தூஷிக்கப்படுகிறார், ஆனால் உன் மூலமாக நான் மகிமைப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கும்போது அப்படிப்பட்ட ஜனங்களை, வரங்களை, ஆவிக்குரிய கனிகளையும் வரங்களையும் பெற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் மூலமாக தேவன் அற்புதங்களை அடையாளங்களையும் செய்து தன்னை மகிமைப்படுத்துகிறார். இன்றைக்கும் அதை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊழியக்காரர் ஒரு ஒரு ஊரிலே போய் ஊழியங்களை செய்துவிட்டு அவர் ஓய்வு எடுக்கும் போது அங்கே இரண்டு நபர்கள் வந்து எப்படியாவது அவரை அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக தேவையில்லாத கேள்விகள் எல்லாம் கேட்டு அவரை குழப்ப வேண்டும் என்று முயற்சித்து பேசிக் கொண்டிருந்தார்களாம். எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டு பதிலை சொன்ன அந்த ஊழியக்காரர், தேவனுடைய மனிதன், இவ்வளவு நேரம் நீங்கள் பேசினதற்கு கேட்ட கேள்விகளுக்கு நான் பதில் சொன்னேன். இப்பொழுது நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்டாராம். சரி என்று அவர்கள் ஒப்புக்கொள்ளும் போது அதிலே ஒரு நபரை குறித்து இந்த ஊழியக்காரன் சொன்னார், ஆஹ் மகனே, நீ பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஆஹ் ஒரு ரயில் என்ஜின் ஓரமாக உன் உன்னுடைய மனைவியை கழுத்தை நெரித்து கொன்றாயே, இன்று வேற ஊரிலே வந்து நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, இதை நீ ஒத்துக்கொள்ளுகிறாயா என்று கேட்டாராம். உடனே அவன் பயந்து போய் நடுங்கி போய், இது இந்த கொ நான் செய்த இந்த கொலை இது நாள் வரை யாருக்குமே தெரியாதே, நான் மறைத்து வைத்திருந்தேன், உங்களுக்கு எப்படி தெரியும் என்று அவன் நடுங்கி கொண்டே கேட்கும்போது, எல்லாம் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் எனக்கு இதை வெளிப்படுத்தினார், இதுதான் தேவனுடைய மகிமையா இருக்கிறது என்று சொல்லும் போது அவர் அதை கேட்டுக்கொண்டு நடுங்கி கொண்டு, உங்களை குறித்து உங்கள் ஊழியங்களை குறித்து நிந்திக்கிறவர்கள் இருக்கலாம், அரு அவமானப்படுத்துகிறவர்கள் இருக்கலாம், ஆனால் அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறபடினாலே நான் சொன்ன அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியினாலே அவர் எந்த சூழ்நிலையிலே எந்த நேரங்களிலே உங்களை கொண்டு என்ன செய்ய வேண்டும், எப்படி அவர் மகிமைப்பட வேண்டும் என்பதை அவர் திட்டத்தை அவர் சரியாக செய்வார். ஆகவே இந்த உலகத்தின் காரியங்களை எல்லாம் தூர தூக்கி போட்டுவிட்டு தேவனுடைய அழைப்புக்கு ஏற்ற நாம் ஓடும்போது நிச்சயமாய் அவர் மகிமையை நாம் வாழ்க்கையிலே காண முடியும். கடைசியாக ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல எழுதியிருக்கிறது போல, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று எழுதியிருக்கிற அந்த வார்த்தையின்படி அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனுடைய மகிமை உங்கள் மேல் வந்திருக்கிறபடினாலே நீங்கள் எழுந்து கர்த்தருக்கென்று ஓட ஆரம்பியுங்கள். உங்கள் மூலமாக, உங்கள் குடும்பம் மூலமாக, உங்கள் ஊழியத்தின் மூலமாக தேவன் நிச்சயமாய் மகிமைப்பட போகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் கொடுத்த அந்த வாக்குத்தத்த வசனத்தின்படி நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று சொன்னவர் அந்த மகிமையை மோசேக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் வெளிப்படுத்தின தேவன் இன்றைக்கும் அவருடைய ஊழியர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் தன்னை வெளிப்படுத்துகிற தேவன் திரியேக தேவனாகிய அந்த பிதாவினுடைய மகிமை, குமாரனுடைய மகிமை, பரிசுத்த ஆவியினுடைய மகிமையை அந்தந்த கால கட்டத்திலே தேவன் ஒவ்வொருவருக்கும் வெளிப்படுத்தினார். இன்றைக்கும் அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஆகவே இந்த பரிசுத்த ஆவியானவருடைய இந்த காலத்திலே உங்கள் மூலமாய் நிச்சயமாய் அவர் மகிமைப்படுவார். நாம் ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில கூட உம்முடைய மகிமை குறித்து நாங்கள் அறிந்து கொண்டோம் அப்பா. நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்ற வார்த்தையின்படி நீர் எப்படியெல்லாம் எங்கள் மூலமாய் மகிமைப்படுகிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறவர்கள் யாரா இருந்தாலும் ஆண்டவரே, இந்த உலகத்தின் ஜனங்கள் நிமித்தம் வருகிறதான பாடுகள், வேதனைகள் எல்லாம் கர்த்தருக்காக சகித்து கொண்டு அவைகளெல்லாம் புறம்பே தள்ளி உம்முடைய பிரசனத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் உம்முடைய மகிமையை பெற்றுக்கொண்டு அந்த மகிமையை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிற ஜனங்களாய் வாழ கர்த்தர் கிருபை செய்வீராக. அப்படி ஊழியத்துல எழும்பும் போது சுற்றி இருக்கிற ஜனங்கள் நிமித்தம், பிசாசுகள் கிரியைகளின் நிமித்தம் வருகிறதான அந்த பொறாமைகள், எரிச்சல், வன்கண்களின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால் இந்த நாளிலே சுட்டரித்து நிர்மூலமாக்குகிற அந்த நேம் ஆஃப் ஜீசஸ். தேவனுடைய மகிமை அவர்கள் மீது இறங்கி ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் செபிக்கிறேன் அப்பா. எங்களை தாழ்த்தி உமது பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்களை நாங்கள் மகிமைப்படுத்தாதபடிக்கு எங்கள் மூலமாய் நீர் மகிமைப்படும்படி உம்முடைய பிரசன்னத்திற்கு காத்திருந்து நாங்கள் வாழ அதை வெளிப்படுத்த கர்த்தர் கிருபை செய்யும். இந்த நாளில் நீர் அப்படியே செய்ய போகிறதுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.